அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பிரசன்னத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பை பார்க்க போகிறோம். இப்போ பிரசன்னம் அப்படின்னு எடுத்துக்கினாலே நம்ம வந்து ஒரு கேள்வியை மையப்படுத்தி தான் வந்து நம்ம பிரசன்னத்துக்கே வந்து பார்ப்போம். எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி வச்சு தான் வந்து அதுக்கான பிரசன்னத்தை நம்ம போட்டு அதுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல நம்ம கேட்குற கேள்வியே வந்து முதல்ல சரியா அப்படின்ற ஒரு விதி ஒன்று இருக்குது. அந்த கேள்வியே வந்து சில நேரத்தில் வந்து மனசை அலைப்பாய் விட்டு கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரசனமே வந்து சரியாக வராது. அப்படின்ற பட்சத்தில் கேட்குற கேள்வியே முதல்ல நம்ம கரெக்டாக அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்து பிரசன்னத்துக்குள்ளே வந்து நம்ம போகணும். அதுக்கான பதில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த கேள்வி எப்படி சரி அப்படின்னு பார்க்கறதுக்கு நான் வந்து முக்கியமான ஒரு விதிகளை மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிங்க. என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்தோட உபநட்சத்திரம். அப்போ நம்ம ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது டோக்கன் காயின் எடுக்கிறோம் இல்லைங்களா? இதில் லக்கணத்தோட உபநட்சத்திரம் நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்விக்குரிய பார்க்க வேண்டிய அந்த வீட்டோட முக்கிய குறி காட்டணும். குறி காட்டணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு நம்ம திருமணத்தை பற்றி ஒரு கேள்வியாக கேட்குறோம் அப்படின்னா, திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு பதினொன்று இதுதான் வந்து வீடு. ரெண்டு ஏழு பதினொன்று அப்படின்றது வந்து குறிகாட்டியாக இருக்கணும் திருமணத்துக்கு. இல்லை முக்கிய வீடு ஏழு, இதில் வந்து இதோட முக்கிய வீடு அப்படின்னா வந்து ஏழை சொல்லுவோம். ஒன்று ஏழை குறி காட்டணும். இப்போ முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற லக்கண உபநட்சத்திரம், இப்போ டோக்கன் காயினோட உபநட்சத்திரம் நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்வியோட குறி காட்டணும். திருமணம்னா ரெண்டு ஏழு பதினொன்று, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும். இப்போ தொழில்னா ரெண்டு ஆறு பத்து பதினொன்று, வரவுனா ரெண்டு ஆறு பதினொன்று, அது சம்மந்தமான முக்கியமான வீட்டை வந்து குறி காட்டணும், சரிங்களா? இது நான் ஒரு அஞ்சு விதி சொல்கிறேன். அந்த அஞ்சு விதியில் எதனா ஒரு விதி கரெக்ட் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம கேட்ட கேள்வி சரி அப்படின்றது அர்த்தம். இது வந்து முதல் விதி. ரெண்டாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரசனம் பார்க்குற போது லக்கணத்தில் எதனா கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் வந்து நம்ம கேட்ட கேள்வியோட வீடுகளை குறி காட்டினாலும் போதும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு லக்கணத்தில் எதனா புதன் அப்படின்ற கிரகம் இருந்துச்சுன்னா அந்த புதன் அப்படின்ற குறிக்காட்டி கூட ரெண்டு ஏழு பதினொன்று அது மாதிரி விஷயத்தை கேட்டால் நம்ம கேட்ட கேள்வி சரி அப்படின்னு வந்து சொல்லலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் லக்கணத்தை வேற எதனா கிரகங்கள் பார்க்குதா அப்படின்னு பார்க்கணும். லக்கணத்தை எதனா கிரகங்கள் பார்த்துச்சுன்னா அந்த பார்க்குற கிரகம் கூட நம்ம கேட்ட கேள்வியோட முக்கிய வீடை குறிக்காட்டினா போதும், அப்பயும் வந்து கேள்வி சரி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் லக்கணத்தோட உபநட்சத்திரம் லக்கணத்திலே இருந்தாலும் சரி, அப்ப நம்ம கேட்ட கேள்வி அப்படின்றது சரின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசி பாயிண்ட், நம்ம என்ன வீடை பார்க்கணுமோ பார்க்க வேண்டிய வீட்டில் சந்திரன் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம கேட்ட கேள்வி சரி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அஞ்சு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே பிரச்சனை அப்படின்னு எடுத்த உடனே கேள்வியை நம்ம சொல்லிட்டு டக்குன்னு பதில் பார்க்கறதுக்காக நின்ற நட்சத்திரத்தை போய் பார்த்துடக்கூடாது. நம்ம முதல்ல கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு வந்து முதல்ல செக் பண்ணணும். முக்கிய வீடு குறி காட்டுதா, லக்னத்தோட உப நட்சத்திரம் குறி காட்டுதா, இல்லை லக்னத்திலே எதனா கிரகம் இருக்குதா அந்த கிரகம் வந்து குறி காட்டுதா, இல்லை லக்னத்தை எதனா கிரகம் பார்க்குதா, இல்லை அந்த பார்க்குற கிரகம் வந்து குறி காட்டுதா, அது மாதிரியான விஷயத்த எல்லாமே நம்ம பார்த்து நம்ம கேட்ட கேள்வி சரி அப்படின்ட்டு பின்னாடி நம்ம உள்ளே போனாதான் நம்முடைய பிரச்சனையுமே வந்து நூறு சதவீதம் வந்து தெளிவாக இருக்கும். சரிங்களா? இந்த ஜோதிட முறை எனக்கு கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு நன்றியை சொல்லி இந்த பகுதியை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.